வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை இருபத்தி எட்டு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை என்னும் தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார். வாருங்கள் கேட்போம். இது திருமூலரின் வரிதான். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார் என்று திருமூலர் சொல்லுகிறார். அப்படி மனிதர்கள் தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது அவரவர் எண்ணங்களே என்பது தெள்ளத் தெளிவாகிறது. அப்படி எண்ணத்தின் அளவேதான் ஒரு மனிதன் அளவு, மனத்தின் அளவேதான் ஒரு மனிதனின் அளவு என்பதெல்லாம் திருவள்ளுவர் முதல் அத்துணை இலக்கியங்களும் நமக்கு சொல்லித் தருகின்றன. அப்படி என்றால் எண்ணத்தை மேம்படுத்தினால், எண்ணத்தை ஆராய்ந்தால் தன்னை அறிதல் என்பது கைகூடும். அப்படி எண்ணத்தை ஆராய்வது எப்படி என்பதற்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிக அற்புதமாக ஒரு எளிய முறை உத்தியை சொல்லுகிறார். வேறொன்றுமில்லை, முல்லை முள்ளால் எடுப்பதுதான். முல்லை முள்ளால் எடுப்பது எப்படி என்றால் எண்ணத்தை எண்ணத்தால் ஆராய்வது என்பதுதான். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் தான் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை எப்படி எடுப்பது என்றால் எண்ணத்தை ஆராய்வதன் மூலம் எடுக்கலாம். அதனையே தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தற்சோதனை என்று, அகத்தாய்வு என்று வடிவமைத்திருக்கிறார். அப்படி அகத்தாய்வு செய்வதன் மூலமாக எண்ணத்தை ஆராய்ந்து ஆசைகளை சீரமைத்து சினத்தை தவிர்த்து கவலைதனை ஒழித்தால் தன்னை அறிதல் என்பது சாத்தியம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் அழகாக கூறுகிறார் என்கிற அந்த கருத்தினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.